இன்றைக்கி ஹனி சிக்கன் வீட்டிலே எவ்வளோ ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ சிக்கனை வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்து இப்படி க்யூப் க்யூபாக கட் பண்ணி ஒரு 5 தடவை மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பல்லு பூண்டை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம மேரினேட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சாஸு, டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன். ஹனி வந்து எடுத்திருக்கேன், 4 ஸ்பூன் ஹனி. இது வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து எதுக்கு எடுத்திருக்கேன்னா, நம்ம ஊற வச்சதை பரட்டி எடுக்கிறதுக்காக தனியாக கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 5-6 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். மேரினேட் பண்ணுறதுக்கு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுட்ரு 1 ஸ்பூன், 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவரு, இதோட இதுக்கு சிக்கனுக்கு தேவையான உப்பையும் இதிலே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இறங்கியிருக்கும். ஸோ 1/2 அன் ஹவர் இதை ஊற வச்சிடலாம். இப்போது ஊற வச்சு 1/2 அன் ஹவர் ஆச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டோம். இப்போ இந்த சிக்கனை நம்ம ஊற வச்ச சிக்கனை என்ன பண்ணலாம்னா, ஒவ்வொன்றா எடுத்து இந்த கார்ன்ஃப்ளவரில் பரட்டி இன்னொரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். எல்லா சிக்கனையும் இது மாதிரி பரட்டி எடுத்துட்டோம் கார்ன்ஃப்ளவரில். இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. நான் இப்போ இதை என்னென்னா இப்படி பொரிச்சு எடுத்துக்கிறேன். நம்ம ஃபுல்லாக போட்டு எடுத்தாச்சு. இப்போ பேன் வச்சுக்கலாம். சூடாயிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க வெள்ளைப்பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 2லேருந்து 3 டைம் வணக்கிக்கலாம். அந்த நல்லா வணங்கிடுச்சு. இந்த சமயம் நம்ம எடுத்து வச்சிருக்க சாஸை ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு தடவை வணக்கிட்டு நம்ம பொரிச்சு எடுத்திருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை போட்டுட்டு நம்ம அந்த சாஸில் எல்லா சிக்கன்லேயும் அந்த சாஸ் படுற அளவுக்கு நம்ம அதை வணக்கி எடுத்துக்கலாம். அந்த சாஸ்லையும் நமக்கு அது அப்படியே வெந்துருச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க தேனை ஊற்றிக்கலாம். தேன் ஊற்றிட்டோம்னா நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்கக்கூடாது. தேன் வந்து எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆனதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் அடுப்பில் வேக வைக்கக்கூடாது தேனோட. ஒரு நிமிஷத்தில் நம்ம என்ன பண்ணிடலாம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சுவையான ஹனி சிக்கன் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.